கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ராரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. இந்த ஆறுபடை வீடு ரொம்ப பிரமாதமாக ஆறு விதமான சக்தியை உணர்ந்த அற்புதமான ஒரு இந்த ஆறுபடை வீடு. போயிட்டு வந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த குரூப்பில் மெசேஜ் அனுப்பும்போது சொன்னாங்க, சார் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிரமாதமாக ஒவ்வொரு கோயில்லையும் முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணோம், மனசுக்கு ஒரு பெரிய திருப்தியாச்சு சார் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நிறையா பேர் எனக்கு தவறாத இதை வந்து வருடா வருடம் நீங்கள் வந்து இது பண்ணணும், கண்டிப்பாக நான் வருவேன் சார், அதேமாதிரி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நான் வந்து ஷேர் பண்ணி விடுவேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது சார் அப்படின்னு சொன்னாங்க. இதே தான் இந்த ஆறுபடை வீடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வரக்கூடிய காசி யாத்திரை பாருங்கள். இப்போ தான் கும்பமேளா நடந்தது. இந்த கும்பமேளா ஜ பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உடனே இந்த காசி யாத்திரை போக போகிறோம். காசி, கயா, திரிவேணி சங்கமம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயோத்தி. ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மூலமாக இதை வந்து நம்ம வந்து இந்த காசி யாத்திரை பண்ணுறோம். ரொம்ப ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு இதை பற்றி டீட்டெயில் தெரியணும்னா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப குறைவான ஆட்கள் மட்டும்தான், ஏன்னா ப்ரீமியமாக போகிறது குறைவான ஆட்கள் மட்டும்தான் நம்ம வந்து இதை அலாட் பண்ணுறது உண்டு. இன்றைய தினத்தில் ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். நாலு நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் இதோ பஞ்சாங்க குறிப்புகளில். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம், காலையில் ஒன்பது மணி இருபது நிமிஷம், அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். இன்றைய திதி சதுர்தசி, இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம், பின்பு அமாவாசை ஆரம்பம். சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரைக்கும் ரோகிணி, பின்பு மிருகசீர்ஷம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ராகு காலம், மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம், காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு தேதி பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த தினம் சதுர்த்தசி. எனக்கு இந்த இப்போ கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன். கோயம்புத்தூர் வந்து ட்ராவல் பண்ணேன். ஃப்ளைட்டில் வந்து ஒரு அற்புதமான வேத விற்பனர் அவங்கள வந்து அவங்க ஃபேமிலியோடு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அவங்க பையனும் வேதாத்தியாயம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா இப்போது ரொம்ப அழகாக இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கார். அவர் ரொம்ப அழகாக அந்த ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த நடந்து போவோம் இல்லையா, அப்போது ரொம்ப அழகாக அவர் ஒரு வார்த்தை சொன்னார். சண்டி ஹோமம்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த சண்டி ஹோமத்தை பற்றி நான் சொல்லும்போது அஷ்டமி அன்னைக்கு சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷமாமே. அதே மாதிரி சதுர்த்தசி, இந்த தினம் இந்த சதுர்த்தசி அன்னைக்கும் பௌர்ணமி அமாவாசை பண்ணுறது, பஞ்சமி அஷ்டமி அன்னைக்கு பண்ணுறது, சண்டி பாராயணம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தையும் ரொம்ப அழகாக கிரமமாக சொன்னார். இந்த மாதிரி இந்த தினம் இதற்குரியது அப்படின்றத நம்மளுடைய மகாத்மியத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திதி அப்பேற்பட்ட அற்புதமான திதி, இந்த சதுர்த்தசியாம் திதி ரொம்ப விசேஷமான திதியும் இருக்குது. இன்றைய இரவுலேருந்து நாளைக்கு இரவு வரைக்கும் அமாவாசை வந்து இருக்குது. இரவுன்னு எடுக்கிறதா இருந்தால் இன்று இரவு வந்து எடுத்துப்போம். அதே மாதிரி நம்ம பித்ருக்களுக்கு திதி கொடுக்குற வழக்கங்கள் நாளைய தினத்தில் காலையில். இந்த அமாவாசை தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷகரமான அமாவாசை. அதை பற்றிய ஆன்மீக தகவலில் நம்ம பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நான் அப்படியே வாக்கிங் போகும்பொழுது ஒரு வீட்டில் வந்து சப்தம் கேட்குது, ஒரு வீட்டில் வந்து வாய்ஸ் கேட்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் கரெக்டாக ஏழரை மணி இந்த நம்ம நிகழ்ச்சியினுடைய இது ஆன்மீக தகவல் அப்படின்ற வார்த்தை கேட்குது எனக்கு நம்ம நிகழ்ச்சி. அதே மாதிரி இன்னொரு நாள் நான் அப்படி போகும்போது இப்படி சுற்றி வரேன், ஒவ்வொரு ராசி பலன் நிறைய வீடுகளில் நம்ம ராசி பலன் நம்ம பார்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கோயிலில் நிற்கிற முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம நிகழ்ச்சி, நம்ம நிகழ்ச்சியை யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லா இடங்கள்லையும் ராசி பலன், சார் நீங்கள் சொல்லக்கூடிய பலன் எங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குது. குறிப்பாக பிரசன்னம் பார்க்குறது. வெள்ளிக்கிழமை இந்த நேரடி நிகழ்ச்சியில் நம்ம வந்து அந்த பிரசன்னத்தை பற்றி சொன்னோம். நிறையா பேர் புக்கிங், சார் கொஞ்ச நாள் கழித்து புக் பண்ணுங்கன்னு சொன்னாலும் அவங்க புக்கிங் பண்ணி ரெடியாக வச்சுட்றாங்க. எங்களுக்கு கொடுத்துருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்னத்துக்கு ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகாக அந்த பிரசன்ன வந்து அத்தனை பேர் இதை வந்து பார்க்குறாங்க. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்தோம். பன்னெண்டு ராசி மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இதோ நாம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. பா நாலஞ்சு நாளாக அந்த டென்ஷன்ஸ் எல்லாம் போச்சு போச்சு, பரவாயில்ல அப்பா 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 அப்படின்னு ஒரு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய தினமா இருக்கும். இருப்பினும் எதை பேசுறது பேசப்படாது அப்படிங்கிறதுல தெளி தெளிவாக இருப்பது. கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பிரயாண விஷயங்கள், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், படிப்பு, புஸ்தகம், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, டைரக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு சினிமா ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதை பற்றிய பேச்சுவார்த்தைகள், கதையை பற்றி கேட்கறது, அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மறந்துட்டேன், திருப்பி இங்கே வந்து ஒரு நிமிஷம் அதை மட்டும் சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கறது, இது போன்ற சில நிகழ்வுகள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி பெண் குழந்தைகள் நிறையா கவலைப்படுவாங்க. எப்பவுமே பெண் குழந்தைகள் அம்மா பிரியம் விட அப்பா பிரியம் ஜாஸ்தி. அப்பா மேலே பாசம் பெண்ணுகளுக்கு, அப்பா மேலே எப்பவுமே பாசம் அதிகமாக இருக்கும். அம்மா மேலேயும் இருக்கும், இல்லைன்னு சொல்லு. அப்புறம் அம்மாலாம் பார்த்தீங்களா இப்படி நீங்கள் சொல்லிட்டல, இல்லை, அம்மா மேலேயும் இருக்கும். அப்பா மேலே பாசம் அதிகமாக பெண் குழந்தைகளுக்கு இருக்கும். அப்பா எப்படி இருக்கு, அப்பா எப்படி வீட்டில் அப்படி நடந்து வந்தாலே பாவம் எப்படி இருந்த மனுஷன் எப்படி அப்படின்னு சொல்லி சில கவலைகள்லாம் அப்பப்போ யோசிப்பேன். அப்போ தந்தையை பற்றி சிந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் போன்ற மாற்றங்களை பற்றி யோசிக்கக்கூடிய தினம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. இன்னைக்கு வேலை வாய்ப்பு, இடமாற்றத்தை பற்றி யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஏற்படும். அரசாங்க உத்தியோகம் இருக்கிறவா இடமாற்றத்தை பற்றி பேசுவீங்க. இடமாற்றத்தை பற்றி, வீடு மாற்றத்தை பற்றி இன்றைய தினத்துல கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்க இதுல இருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி பண்றது, இது எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட ரீச் பண்றது, இது எப்படி நம்ம சாதகமா நமக்கு கொண்டு வர்றது, இது போன்ற டிஸ்கஷன்லாம் ரொம்ப அழகா எடுத்து பிராண்டிங்ல பிரான்ச்சைசி எடுத்தவங்க சரியாவே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, ச்சே என்ன பண்றது, இந்த தெரியாம தப்பு பண்ணிவிட்டேன், தெரியாம இதை பண்ணிட்டேன், தெரியாம அது பண்ண, இந்த தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம இது அப்படிங்கிற வார்த்தைகள் இன்றைய தினத்துல கண்டிப்பா மேஷ ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடியதா இருக்கும். ஸ்போர்ட்ஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அட்டகாசமான வாய்ப்புகள் கூடி வரும், நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும் இன்றைய தினத்துல. அதே மாதிரி யாராவது வால்யூம் ஜாஸ்தியா வச்சா, பா என்னது இவ்வளோ இறைச்சலா இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லி சத்தம் போடுவேன். எங்கேயாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ பக்கத்தில் இருக்கிறவா சத்தமாக பேசினாலோ சிரிச்சாலோ சவுண்டாக பேசினாலோ ஹலோ அப்படின்னு சத்தமாக பேசினா ஏன் இப்படி சத்தம் போடுறாங்க, ஏங்க நீங்கள் சொல்லக்கூடாதா, நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்களே எந்திரிச்சு சொல்லுவேன் சார் கொஞ்சம் என்ன சார் இது போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எடுத்து சொல்லிடுவேன். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் இந்த சலசலப்பு சத்தமாக பேசுறதெல்லாம் உங்களுக்கு இப்படி நிதானமாக அமைதியாக உட்காந்து அப்படியே அந்த தியானம் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுவேன். இயற்கையில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு தியானத்தில். தியானத்தில் வந்து இந்த தண்ணி சவுண்டு இருக்குது பாருங்க, அந்த அப்படியே சவுண்டு, அந்த அருவி சவுண்டு, தண்ணி சவுண்டு, உட்காந்து அப்படியே கண்ணை மூடுறது ரொம்ப விசேஷமாக. மலை சம்பந்தமான சவுண்டு, இந்த மலை சம்பந்தமான இந்த மழை வர சவுண்டு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி உங்கள் மூச்சு காற்றை கவனிக்கிறது, விப்பசனா மெடிடேஷன்னு பேர். மூச்சு காற்றை ரொம்ப அழகாக கவனிக்கிறது, அப்படியே உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுறது, மனதை ஒருநிலைப்படுத்துறது, இல்லை என்ன ஓட்டங்களை விட்டு அதை விட்னஸாக இருக்கிறது, ஓஷோ சொன்ன மாதிரி. இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மியூசிக் கேட்கறது அப்படியே நிதானமாக, நடுவில் யாராவது பேசினான்னா பிடிக்காது, நடுவில் ஃபோன் வந்தால் கூட அட்டன் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாளாக மேஷ ராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகர் வழிபாட்டோட இன்றைய தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் மேஷ ராசி நண்பர்களே.
ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றும் விட்டு கொடுத்து போவேன். பரவாயில்ல விடுங்க சார், விடுங்க சார், எல்லாம் நல்லது தான், இப்படி எல்லாம் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு வரும்பொழுது அந்த வார்த்தைகள்லாம் சரியா இருக்கும். உங்களுக்குன்னு வரும்பொழுது கோபம் ஜாஸ்தியாகும். இன்றைய தினத்துல கோபப்படப்படாது, சின்ன சின்ன விஷயத்துல டென்ஷன் ஆகப்படாது, விட்டு கொடுத்து போயிடணும். யாராவது ஏதாவது உங்களை பத்தி சொன்னா, இவா சொன்னா அவா சொன்னா எவிடன்ஸ் இல்லாமல் அதை பத்தி கேட்கவும் கூடாது, பேசவும் கூடாது. ஒரு நேரம் நிறுத்தி நிதானமா யோசிச்சு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல எப்படி மேஷத்துக்கு சொன்னோம்னா அந்த மாதிரி கொஞ்சம் தியானங்கள் இருக்கிறது ரொம்பவுமே முக்கியமான தினமாக இன்றைய தினம் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் இன்றைய தினத்துல சாமி நாமத்தை சொல்றது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம், சிவ புராணம் படிக்கிறது, ஆஞ்சநேயர் ஹனுமன் சாலிசா படிக்கிறது, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் படிக்கிறது ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல நிறைய யோசிச்சு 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 சில விஷயத்தை ரொம்ப அழகா நீங்க கிராப் பண்ணி அதை எடுத்து கண்டுபிடிப்பது, அதை திரு அது அது ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது, யார்ட்டையும் இப்போதைக்கு சொல்லிடக்கூடாது. ஒரு நாலஞ்சு நாள் விட்டு அதுக்கப்புறம் பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு கோவப்பட்டேன்னா டப்புன்னு அதை அப்படியே கம் டவுன் பண்ணிடுங்க. அதை அப்படியே அப்படியே நிறுத்திடணும். அதை அப்படியே வளர்த்தோம்னா நாள் ஃபுல்லாக அப்செட் ஆகிடும். நாள் ஃபுல்லாக கிடையாது, இன்னொரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி யோசனை வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது சண்டை போட்டாலும் நீங்கள் ஏதாவது கோவப்பட்டாலும் அப்படி சமாதானப்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்துல பக்தாஞ்சநேயர் வழிபாடோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. ரிஷபராசிக்கு சாதகமா இருக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சிறப்பான வாய்ப்புகள், மற்றவர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சு. இந்த இடம் ஆ எந்த இடத்த நான் பார்த்துட்டு நான் நான் அங்கே பக்கத்துல தானே இருக்கேன், நான் போய் இன்னைக்கு போய் உடனே பார்த்துட்டு வந்துடுறேன். ஓ ஓகே, எனக்கு இந்த அந்த பொருள் எப்போ வேணும், நான் வேணா கொண்டு வந்து கொடுத்துட்டா? எங்கே நீங்கள் இங்கே இருப்பேலா அங்கே இருப்பேலா? ஓகே ஓகே ஓகே, ஆ நான் இந்த இதுக்கு டிக்கெட்டு எனக்கும் சேர்த்து புக் பண்ணி நானும் பார்க்கணும், நான் நான் வேணால் புக் பண்ணிட்டேன் உங்களுக்கு சேர்த்து, நானும் அப்போ வரலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு காரியத்தை சாதிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. என்னப்பா அது, என்னடா அது ஆச்சரியமாக இருக்குது. ஹோட்டல் கீட்டல் போனோம்னா நம்ம தான் குரூப்பாக உட்காந்து சாப்பிடுவோம், நம்ம தான் காசு கட்டுவோம். இதுக்கு போனோம்னா நம்ம தான் காசு கட்டுவோம். இப்படி போனோம்னா நம்மக்கிட்ட தான் பில்லு, நம்மளுடைய முக லட்சணம் அப்படி, நம்மக்கிட்ட தான் பில்லு வரும். இது என்ன ஆச்சரியமாக இருக்கே, அதிசயமாக இருக்கே, இது என்ன இப்படி இருக்கே, மற்றவா நமக்காக அடடே ஆ ஓ அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் சிந்திக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மற்றவர்கள் மூலியமா காரியத்தை சாதித்துக் கொள்வேல். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரோடு போடுறவங்க, அதே மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஜல்லி, மணல், மண், குவாரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அருமையான வாய்ப்புகள் கூடிய ரயில்வே சம்பந்தமாக, ஏர்ஃபோர்ஸ் சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு அற்புத வாய்ப்புகள் தேடி வரும். சில நேரங்கள் உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாக இன்னொரு மேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு உங்களை பற்றி தப்பாக சொல்லுவா, கூட வேலை செய்வா, பின்னாடி இருக்கிறவெல்லாம் தப்பாக போட்டு கொடுப்பா. சார் எத்தனையோ பார்த்தாச்சு, நடக்கட்டும் அப்போதைக்கு, அப்புறம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பயப்படுவோம், அதுக்கப்புறம் சரியாயிடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல குரு பகவான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். கடகராசி நேயர்களே, கடகத்துக்கு எப்பவுமே நிறைய யோசனை, சாதகமான யோசனை, பாதகமான யோசனை, இதெல்லாம் வந்தால் நமக்கு பிரச்சனை, இதெல்லாம் வந்தால் சரி, இதெல்லாம் வந்தால் தப்பு, இதெல்லாம் வந்தால் ஐயோ கவனிக்க முடியாது, இந்த மாதிரி பல யோசனைகள் மனசுல சாதக பாதக நிலையை ரொம்ப அழகாக எடுத்து போடுவேன். நிறைய ரீல்ஸு ஷார்ட்ஸில், அதே சமயத்தில் ஃபோனில் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். சில விஷயங்கள் மோட்டிவேஷனாக வந்து அதை விட்டு அப்படியே தாண்ட மாட்டேன், அப்படி தானாக ரியலைஸ் பண்ணி அப்படி தலையாட்டுவேன். எஸ் ம் அப்படின்னு மூச்சை அப்படி இழுத்து எப்படியா ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்ற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள நிறைய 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 இருக்கும். நிறைய யாரெல்லாம் கிண்டல் கேலி பேசினாலும் அவெல்லாம் லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பேன், எல்லாம் லிஸ்ட்டில் இருக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லி பட டைலாக் மாதிரி நிறைய யோசிப்பேன். தப்பு கிடையாது, நல்லது தானே. முயற்சி எப்பவுமே திருவினையா, விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம், கண்டிப்பாக அது நடக்கும். நியூமராலஜி பிரகாரம் பேரெல்லாம் மாத்துறது, கடைக்கு பேர் வைக்கிறது, மற்ற வாழ்க்கெல்லாம் நான் சொல்லிடுவேன். நேக்குன்னு வந்தோடனே யோசனையாக இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு பல யோசனைகள் இன்றைய தினத்தில் யோசிப்பீங்க. இன்றைய தினத்தில் ஒரு பொருள் வேண்டான்னு சொல்லுவேன். சாப்பிட போகும்போது யாராவது ஆரஞ்சோ திராட்சையோ வீட்டில் இது சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு நல்லது, வேண்டாம் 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 எனக்கு வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சை ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு திருப்பி நீங்கள் கேட்பீங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கு. நான் அப்பவே சொன்னேன், அப்பவே சொன்னனா இல்லையா அப்படின்னு வீட்டில் சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த தினத்துல ஏற்படும். யாருக்கு? கடகராசி. பிஸ்னஸ் எல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஆனால் கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. மறைமுக எதிரிக்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லாதீங்க. ஒரு கம்பெனி கோர்ட், அதே மாதிரி ஒரு கம்பெனி வந்து ஒரு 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 சின்ன இதுக்கு போகிறது, அதுக்கு வந்து அந்த விஷயத்தை வெளியில சொல்லப்படாத ரகசியம்னு வச்சிருக்கு, அதெல்லாம் சொல்றத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல கடகராசி என்பர்கள் பெருமாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சார், தினம் உங்களுக்கு சாதகம். சிம்மராசி நண்பர்களே, இந்த தினத்துல மாற்றம் இருக்கும். சின்ன சின்ன மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள். குழந்தையை பத்தி யாராவது பேசினா அப்படி கண்ணில் தண்ணி வந்துடும். குடும்பத்தை பத்தி பேசினா கண்ணில் தண்ணி வந்துடும். அப்பா அம்மாவை பத்தி பேசினா எமோஷ்னலாக சில விஷயம் ஃபீல் பண்ணுவேன் இன்றைய தினத்துல. வேலை மாற்றம், இடம் மாற்றம். சில பேர் இந்த வீடு மாறிடுவா, வாடகை வீடை மாறிட்டு திருப்பி அடுத்த நாள் நேராக வண்டி அங்கே போகும்.
இது என்னடா அது இங்கே வந்துட்டோமே, ச்சே பழக்க தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போவான். சில பேர் இந்த பேனா இரவல் கொடுக்க மாட்டா, சில பேர் புஸ்தகம் கொடுக்க மாட்டா, வண்டியை கொடுக்க மாட்டா. யாராவது வீட்டில் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா எப்படி என்ன கேட்காம கொடுக்கலாம், எப்படி எப்படி எப்படின்னு அந்த எப்படி எப்படிங்கிறதே ஒரு பத்து எப்படியா கேட்பா. இப்படி இப்படி கேட்டாலும் அவ கொடுத்தது கொடுத்தது தானே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல கோபம் வரும். ஏதாவது உங்க பொருளை எடுத்து கொடுத்தால், உங்க பொருளை பிறர் பயன்படுத்தினால், இந்த மாதிரி இன்றைய தினத்துல இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிஸ்னஸ் நல்லா ரொம்ப பேசி காரியத்தை சாதிச்சிடுவீங்க. உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். வெளியில சிரிச்சுட்டு இருப்பேன், மனசுல அப்படியே இருந்துட்டு இருக்கும், வெளியில காமிச்சுக்கவே மாட்டேன். ரொம்ப அதிசயமா இருக்கும். நன்னா இருக்கேலா, யாராவது சாப்பிடல உடனே ஹெல்ப் பண்ணுவேன், யாராவது முடியல உடனே ஹெல்ப் பண்ணுவேன். அது மற்றவாள்லாம் தப்பு சொல்லுவா, குறை சொல்லுவா, சொல்லிட்டு போட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு விட்டுடுவேல். நீங்க இன்றைய தினத்துல மகாவிஷ்ணு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. நாராயண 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 இப்படி மந்திரத்தை சொல்லி ஆரம்பிச்சுங்க. அந்த தினமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு, கன்னி ராசிக்கு இன்றைய தினத்துல வீடு, இடம், பொருள், வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய சிந்தனைகள் இருக்கும். யாராவது ஏதாவது வேணும்னா உடனே அதை அழகா வாங்கி அதை அழகா கொடுத்து எப்படி அப்படின்னு மற்றவா கேட்குற மாதிரி அப்படி எப்படி கரெக்டாக பண்ணிவிடுவேன். இன்றைய தினத்துல கன்னி ராசி அன்பர்களுக்கு அது என்னமோன்னு தெரியல, ஃபேனை போட்டால் குளிர் அடிக்குது, ஆஃப் பண்ணா உபுசு அடிக்குது, உக்காந்தா முதுகு வலிக்குது, நின்னா கால் வலிக்குது, என்ன இப்படி ஒவ்வொன்றா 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 பாப்பா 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 முடியல சார், முடியல. முந்தி மாதிரி ஸ்ட்ரென்த்து ம் என்னமோ இந்த ஃபோனை பார்க்குறேன்னா என்னமோ அந்த கண்ணு தான் கொஞ்சம் அப்பப்போ இதாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா முந்தியெல்லாம் அப்படி சொல்ல மாட்டேன், இப்போ அப்படி சொல்லுவேன். அதனால உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது. உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ், என்கிட்ட இந்த ஸ்டாமினா பவர் இல்லை, என்கிட்ட இது மைனஸாக இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, யார்ட்டையாவது சொன்னால் தேவையில்லை, இது நம்ம சொன்னால் எல்லாரும் சிரிச்சிருவாளோ அப்படிங்கிற விஷயம்லாம் மற்ற நண்பர்கள், ரொம்ப நல்ல நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கோங்க. அவாட்ட பகிர்ந்து அவருக்குண்டான ரெமெடிஸ் தேடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல சிறப்பாக தான் இருக்குது. தொழிலுக்கு உண்டான ஒரு முதலீடு சம்பந்தமாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நல்லது நடக்கும், நல்ல பேர் புகழ் அந்தஸ்து பெருகும், படிப்படியாக முன்னேறுவில் உங்களுக்கே தெரியும். இன்றைய தினத்துல ஐயப்ப சுவாமி வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. நரசிம்மரோட வழிபாட்டோட ஆரம்பிச்சு பாருங்க, ரொம்ப பலன்கள் தரும். துளாராசி அன்பர்களே, ஏன்பா இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அப்படி ஓடிண்டே இருக்க, நடந்துட்டே இருக்க, என்னதான் இது பேசிகிட்டே இருக்க, துரு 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 தூக்கம் வரலையா, ரெஸ்ட் எடுக்கலையா, மத்தியானம் தூங்கினா மத்தியானம் யாராவது தூங்குவாளா அப்படி கேட்டவா இன்னைக்கு உங்ககிட்ட இப்படி கேட்பா. ஏன்னா விடாத ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பேன், பேசிகிட்டே இருப்பேன். திருஷ்டி மாதிரி மற்றவ முன்னாடி சொல்லப்படாது சொல்லிகிட்டே இருப்பேன். இப்படியெல்லாம் இன்றைய தினத்தில் ஆர்வ கோளாறுல சில காரியம் பண்ணுவோம். ஆனாலும் உங்களை தோன்றல என்னோட சந்தோஷத்தை மற்ற வாட்டை பகிர்ந்துக்கிறேன், என் துக்கத்தை மற்ற வாட்டை இவாட்ட பகிர்ந்துக்காம யார்கிட்ட அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக இருப்பேன். ஆனால் அவங்க இடம் பொருள் சூழ்நிலைக்கு ஏற்றாப்போல சில விஷயத்தை எடுத்து சொல்லுவா. அது கேட்கறது தப்பு கிடையாது. இந்த சேரெல்லாம் வாடகைக்கு விடுறவா, சாமியான்லாம் வாடகைக்கு விடுறவாங்க. அதே மாதிரி ஃப்ளோர் டைல்ஸு ரெண்டலுக்கு விடுவாங்க பார்த்தீங்களா, காரு, இந்த ரெண்டலுக்கு விடுற எல்லா தொழிலும் ரொம்ப சாதகமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி எதினும் ஒரு விஷயத்தை போய் பேச போகிறது, ஒரு விஷயத்தை போய் முறையிடுறது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் குருவாயூரப்பர் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். இப்படி பாசிட்டிவாக போயிட்டு இருப்பேன். முந்தி நெகட்டிவாக யோசிச்சது இப்போ இனிமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குட் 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 இப்படியே நல்ல விஷயத்தை பற்றி இன்றைய தினத்தில் சிந்திப்பேல் உங்களுக்கே ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தாத்தா பாட்டி அவளுடைய விஷயங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். தொழில் சம்பந்தமான விஷயம் வெற்றியை கொடுக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நாள். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பேல் உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து பெருகும். நாலு பேர் உங்களை நல்ல வார்த்தையில் சொல்லும்போது ஆனந்தப்படுவேல், சந்தோஷப்படுவேல், ஃபோட்டோ எடுத்துப்பேல், வீடியோ எடுத்துப்பேல், செல்ஃபி எடுத்துப்பா. அதே சமயத்தில் யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படியே டக்கு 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 டக்குன்னு சப்ஸ்கிரைபர்லாம் ஏறுவா, ஆஹா ஓஹோன்னு ஆனந்தப்படுவேல். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இது போன்ற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகள் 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 கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன பிரச்சனையே பெருசாக எடுக்க வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் யோக நரசிம்மர் வழிபாடு இன்றைய தினத்தில் சாதக பலன்களை கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, நல்லது நினைக்கிறேன், நல்லது சொல்கிறேன், கேட்டால் உண்டு சார், நல்லது கேட்டால் உண்டு, கேட்காட்டி போயிட்டு போட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். சில வார்த்தைகள் சில விஷயங்கள்கிட்ட சில பேர்கிட்ட எடுத்து சொல்லும் பொழுது அவள் புரிஞ்சுக்க மாட்டா. இன்னைக்கு தயவு செய்து எல்லாரும் ஒரு பழக்கத்தை வச்சுருக்கா, மற்றவாளுக்கு அட்வைஸ் பண்ணுறது. அட்வைஸ் பண்ணாலே மற்றவாளுக்கு பிடிக்கிறது கிடையாது. பேசின்னு இருக்கிறதுக்கு அவர் நேராக அமெரிக்கா பற்றி யோசிச்சுட்டு இருப்பா, அப்படியே லண்டனுக்கு போய், அப்படியே யூரோப் போய், அப்படியே பாரிஸ் போய், அப்படியே வந்துட்டு இருப்பா. நான் எங்கே பேசின்னு இருக்கேன், நீ எங்கே யோசிச்சுட்டு இருக்க? ஏன்னா அட்வைஸ் பிடிக்கிறது இல்லை, அட்வைஸ் கேட்கறதுக்கு பிடிக்கிறது இல்லை. ஐடியாஸ் கொடுத்தேன்னா நல்லா இருக்கும், அட்வைஸ் கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால் இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்கள் மற்றவாளுக்கு அட்வைஸ் கொடுக்காதீங்க. யாராவது உங்களுக்கு கொடுக்குறாருன்னா ஃபஸ்ட்டு எடுத்து இந்த மாதிரி இல்லைங்க எனக்கு தேவைப்படாது அப்படின்றத சொல்லிடுறது நல்லது. ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து முகத்தில் காமிச்சா அது சின்ன பிரச்சனை வரப்படாது. இன்றைய தினத்தில் ஐடியாலாம் நிறையா பண்ணுவேன், நிறைய ஐடியாலாம் தோணும், மற்ற வாட்ட சொல்லப்படாது. கொஞ்சம் யோசித்து நிறுத்தி நிதானமாக ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தேன்னா டாப்பாக வரும். கார் விற்பனை, பழைய காரெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவா, இந்த இன்விடேஷன்லாம் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கோம், இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கேலண்டரு, டைரி, துணியில அச்சு, அந்த கார்மெண்ட்ஸில் துணியில அச்சு எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, விசிட்டிங் கார்டெல்லாம் எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, மிகப்பெரிய ஜெராக்ஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்க அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். மகர ராசி நண்பர்களே, விட்டு கொடுப்பது தான் எப்பவுமே ஒரு பெரிய நற்பலன்களை கொடுக்கும். நிறைய விரயங்கள் ஆகும், நிறைய லாசஸ் ஆகும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பெருசாக இதுன்னு ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, ஏற்கனவே நிறையா சந்திச்சுட்டேல், அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் பற்றியெல்லாம் இன்னைக்கு பேசுவீங்க. யாராவது உங்ககிட்ட ரெஸ்பெக்ட் கொடுக்கல, உங்களை விட்டு போறா, இல்லை உங்களை விட்டு நகர்ந்து நிற்கிறா, நீங்கள் வந்தாலே அப்படி நிமிர்ந்து நிற்கிறா, ஏன் ஏன் அப்படி, என்ன பத்தி ஏன் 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 அப்படின்னு நாலஞ்சு தடவை ரொம்ப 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 போய் கேட்டால்னா அவளுக்கும் இன்னும் ஜாஸ்தியாகும், சொல்ல மாட்டா. அந்த தினம் ஃபுல்லாக உங்களுக்கு வேஸ்ட் ஆயிரும். விட்டு கொடுத்துரும். போனால் போட்டு நல்லது, நல்லா வந்தால் சரி, இன்னைக்கு என்னமோ கிரகணில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத மனசில் எடுத்துக்கோங்க. மறதியில் ஏதாவது ஒரு பொருள் எங்கேயாவது மறந்து வைக்க வேண்டாம், கவனமாக இருக்கணும். தெய்வ நம்பிக்கை இருந்ததுன்னா டெய்லி கார்த்தால வெளியில் இறங்கும் போது சுவாமியை வேண்டிண்டே கும்பிட்டுண்டே அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன். ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாயிரும், நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக, கனவுகள் பலிதமாகும், நல்லோர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். மகர ராசி என்பர்கள் இன்றைய தினத்துல வீடு, இடம், பொருள் வாங்கணும், விற்கணும், இதை பத்தி நிறைய பேசுவீங்க. இன்றைய தினத்துல காமாட்சி அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. மகர ராசிக்கு பிரமாதமா இருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு, கும்பத்துக்கு இன்றைய தினத்துல நல்ல பலன்கள் கூடி வரும். அற்புதமான வாய்ப்புகள்லாம் தேடி வரும். நல்ல திருப்தியான சூழ்நிலைகள். மற்றவ எடுத்து சொல்லும்போது படிப்படியா படிப்படியா உணர்வா, அப்படியே கண்ணில் தண்ணி விடுவா, இதெல்லாம் எனக்கு தெரியல, இப்போ தெரியறதே தெரியறதே, இதெல்லாம் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்றத உணர்வா. திருப்பியும் ரிப்பீட்டட் ஆகாம சில விஷயத்தை கடைபிடிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பா. நிறைய விஷயத்தை கேதர் பண்ணிப்பா, தெரிஞ்சுப்பா. அதே சமயத்துல புதுசா நபர்களை சந்திக்கும் பொழுது மன திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மூத்த சகோதர சகோதரிகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான மாறும். குடும்பத்துல யாருக்கேனும் எதுவும்னா உடனே போய் நின்று உதவி செய்வேன். நல்ல மனசு தான் சார் நல்ல உயரத்தை கொடுக்கும், நல்ல வெற்றியை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். பாசிட்டிவான நபர்கள் கூட சேரணும், பாசிட்டிவாக பேசணும். இது ஒன்று தான் என் மனசுல இருக்குங்கிறத நல்ல தெளிவாக உணர்த்தின்னு இருப்பார். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய டூரிசம் நடத்தின்றவா, டிக்கெட் புக்கிங் நடத்தின்னு இருக்கிறவங்க, துணி சம்பந்தமாக பொட்டிக்கு வச்சுட்டு இருக்கோம், ஹேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கோம், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு, சிவ வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, மீனராசி என்பர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் பெரிய பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். உங்கள் பேச்சில் ஒரு பெரிய பவர்ஃபுல் தெரியும், ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கும். அதை அப்படி அழுத்தமாக ஸ்ட்ரிக்டாக சொல்லுவேன். யாராவது எதிர்த்து பேசினா கூட சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருப்பேன். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்.
ஒரு என்ஜினியராக இருந்துட்டு இருக்கிறவா, டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவா, சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக. சில விஷயம்லாம் யாராவது சொன்னால் அப்படி பயந்துட்டு இருப்பேன், இப்போ பயப்பட மாட்டேன். ரொம்ப தெள்ள தெளிவாக யோசிக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. சில பேர் உங்களுக்கு ஏதேனும் ஒரு பொருள் பரிசுலாம் கொடுப்பா, சந்தோஷப்படுவீங்க. ஆஹா ஓ பிரமாதம் அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் இவாளுக்கு என்ன ரொம்ப இப்படியெல்லாம் முந்தியெல்லாம் இப்படி இல்லை, இப்போ பாருங்க அப்படியெல்லாம் சொல்லுவா. அதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டேன். எல்லாம் அப்படித்தான் வளரும் பொழுது இப்படியெல்லாம் இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல ரொம்ப அற்புதமான கைலாசநாதர் வழிபாடு, காலத்திநாதர் கைலாசநாதர் வழிபாடு அற்புதமான உதவி கொடுக்கும் வழிபாடாக அமையும். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலம் நம்ம பார்த்துட்டோம். ஆன்மீக தகவல்ல இன்றைய தினத்துல நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைய தினத்துல ஆன்மீக தகவல் நம்ம பார்க்கறது, நாளைக்கு தை அமாவாசை ரொம்ப முக்கியமான தினம். இன்றைய தினத்துல வீடெல்லாம் நல்லா பெருக்கி அழகா எல்லாம் சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு இந்த தை அமாவாசை ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறது. உத்தராயண தட்சிணாயன ஆரம்ப புண்ணிய காலத்துல இந்த அமாவாசை வர திதியில ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது நம்மளுடைய ஐதீகம். குளக்கரை, நதிக்கரை, அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா தண்ணி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் பெரியவர்கள் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணங்களை கொடுப்பார்கள். திதி தர்ப்பணங்களை கொடுப்பா. முடியாதவா என்ன பண்ணுவான்னா அரிசி வச்சு வாழைக்காய் வச்சு தட்சணையை வச்சு வேஷ்டி துண்டை வச்சு கொடுத்துட்டு வருவா. அதே சமயத்துல கோசாலை இருக்கிற இடங்கள்லையும் செய்வதுண்டு. முன்னோர்களுக்கு விட்டு போன விஷயங்கள் திருப்பி கடைபிடிக்க. அதேமாதிரி சொந்த பந்தங்கள்ல பெரியப்பா சித்தப்பா அவளுக்கு குழந்தை இல்லை அவளை நினைச்சு சொந்த பந்தங்கள்ல தெரிந்தவா எல்லாத்துக்கும், அதாவது இல்லாதவா அத்தனை பேருக்கும் ஒரு தர்ப்பணமாக இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பாக கொடுப்பா. அது ரொம்ப விசேஷமான நாள். பித்ருக்கள் இந்த பூமியில ஒரு ஐதீகமாக சொல்கிறேன், பூமியில வந்து யார் யாரெல்லாம் நம்மளை கவனிக்கிறா, நம்மளுடைய பேரப்புள்ள, நம்மளுடைய பையன் நம்மளை பார்த்துக்கிறாளா இல்லையா, நம்மளை பற்றி நினைக்கிறாளா இல்லையான்னு யோசிப்பாளாம். இதெல்லாம் ஒரு ஐதீகம். அப்போ அவர்களை நாம் சிந்திக்கும் பொழுது மன சந்தோஷத்தோட சத்தியலோகத்துக்கு போவா, ஆசீர்வாதம் பண்ணுவான்னு நம்மளுடைய அற்புதமான விஷயங்கள். இன்னும் ரொம்ப அழகாக சொல்லப்போனால் நம்மளுடைய பெரியோர்களுடைய ஜீன் தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. நாம் இதை செய்வதன் மூலமாக நம்மளுடைய நம்மளை திருப்தி பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் உண்டு. நாம் எப்படி பெரியவர்களை மறக்காமல் இருக்கோமோ அதே மாதிரி நம்மளுடைய சங்கதினர் நம்மளை மறக்காமல் இருக்கும். அதுதான் உண்மையும் கூட. இதை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே முக்கியமான விஷயம். இந்த நாள் விரத நாளாக இருக்கணும். இந்த நாள் ரொம்ப அனுஷ்டிச்சு இந்த தை அமாவாசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நாளில் ரொம்ப ஸ்ரத்தையாக இருந்து எவரொருவர் இந்த பித்ரு காரியங்கள் பண்ணுறாலோ அவளுக்கு முழுமையான பலன்களும் பித்ரு தோஷ நிவர்த்தி ஆகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த இடங்கள்ல போய் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இன்னைக்கு திருஷ்டி எடுக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தாபனங்களில் திருஷ்டி எடுக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல ஏதேனும் ஒரு காரியம் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக அந்த காரியத்தை நான் ஜெயிச்சே தீரணும்னா இந்த நாளைக்கு இன்னைக்கு ஆரம்பித்தா அது ரொம்ப விசேஷம். ஃபஸ்ட்டு இந்த நாள் பித்ருக்களுக்கு, அடுத்தது இந்த நாள் பார்த்துட்டேன்னா நம்மளுடைய திருஷ்டி காரியங்களுக்கு, மூணாவது ஜெயிக்கிறதுக்கு உண்டான காரியங்கள். இப்படி ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு நம்ம அதை பிரித்து பார்த்து நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய இந்த கர்ம தர்ம காரியங்களை நினச்சி அப்படியே மனசார வேண்டிட்டோம்னா அவ்வளோ விசேஷங்கள் நடக்கும். அவ்வளோ விசேஷம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளை மேலும் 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 நன்மையாக முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி தெரியாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயில் அர்ச்சகரும் வாத்தியாரையும் கேட்டுண்டா அவள் ரொம்ப ஸ்ரத்தையாக பக்தியாக சொல்லிக் கொடுப்பா. எந்த இடத்துல திதி பண்ணணும், எந்த இடத்துல எப்படி பண்ணணும், என்னென்ன முறைகள் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. வயசானவா முடியல, அவள் வீட்டோட ஆஸ்பத்திரியிலேருந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கா, முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவாட்டேருந்து ஒரு தர்பையும் காசையும் வாங்கிட்டு கொண்டு போய் நம்ம அதை பண்ணுறது தப்பு கிடையாது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அருகில் இருக்கக்கூடிய வாத்தியார்கிட்ட கேட்கறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிஷாம்ராட் Magesh Iyer. நன்றி, நமஸ்காரங்கள்.